ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான புதிய ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னென்னா, வாழை இலையில் நம்ம அதை சாறு எடுத்து அதில் நம்ம பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணி இறால் பகோடா, க்ரீன் ப்ரான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வாழை இலை இறால் பகோடா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு வாழை இலையோட பாதி எடுத்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வெடிகட்டி அந்த சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு ஒரு கப் அளவு போட்டுக்கிறேன். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எறாவை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த பவுல்லையே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த வாழை இலை சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நான் முன்னாடியே எண் ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெயை கடாயில் வச்சு சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இறாலை சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் போல், ஷேப்லாம் தேவையில்லை. கிள்ளி கிள்ளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான வாழை இலை இறால் பகோடா ரெடி. வாழை இலையில் சாப்பிட்றதுலையே நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி வாழை இலை சாறு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நம்ம சாறை வந்து குடிக்கணுன்னா நம்மளுக்கு யாருக்குமே பிடிக்காது, வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சமையலில் கொஞ்சமாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா வாழை இலை சாறு நம்ம போட்டோன்றதே தெரியாது. இப்போ சூப்பரான வாழை இலை இறால் பகோடா ரெடி. அடுத்தது வந்து நம்ம வாழை இலை க்ரீன் ப்ரான் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த வாழை இலை சாறை கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இறாலில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் இந்த இறாலை ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா திருப்பி திருப்பி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வேக வைக்கணும். சைட்லலாம் நல்லா கொஞ்சம் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான வாழை இலை க்ரீன் ப்ரான் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.